வணக்க பக்திபதி நேயர்களே, மகா கந்த சஷ்டி விரதம் 3ஆம் நாள். 3ஆம் நாள் பழனி திருப்புகழ் பார்க்கலாம். நாத விந்து கலாதி நமோ நம, வேத மந்திர சொரூபா நமோ நம, ஞான பண்டித சாமி நமோ நம, வெகு கோடி நாம சம்குமார நமோ நம, போக ஹந்திரி பாலா நமோ நம, நாக பந்தம மயூரா நமோ நம, பரசூரர் சேத தண்டவி நோத நமோ நம, கீத கிண்கிணி பாத நமோ நம, தீர சம்பிரப வீரா நமோ நம, கிரிராஜா தீபமங்கல ஜோதி நமோ நம, தூய அம்பல லீலா நமோ நம, தேவ குஞ்சரி பாகா நமோ நம, அருள் தாராய். ஈதலும் பல கோலால பூஜையும் கோதலும் கன ஆச்சார நீதியும் ஈரமுங்குரு சீர்பாத சேவையும் மறவாத ஏழ்தலம் புகழ் காவேரியால் வினை சோழ மண்டல மீதே மனோகர ராஜ கம்பீர நாடாளு நாயக வயலூரா ஆதரம்பயிலாரூர் தோழமை சேர்தல் கொண்டவரோடு முன்னாளினில் ஆடல் வெம்பரி மீதேறி மகமாயி லைலேகி ஆதி அந்தவு லாவாசு பாடிய சேரர் கொங்குவை காவூர் நன்னாட்டத்தில் ஆவினன் குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே. இதோட விளக்கம்: லிங்கம், பீடம் ஆகிய தத்துவங்கள் மூலப்பொருள்கள் போற்றி போற்றி, வேதங்கள் மந்திரங்கள் இவற்றின் உருவமாக விளங்குபவனை போற்றி போற்றி, பேரறிவுக்கு தலைவான தெய்வமே போற்றி போற்றி, பல கோடிக்கணக்கான திருப்பெயர்களை கொண்ட சிவனின் புதல்வனே போற்றி போற்றி, அனைத்து உயிர்களுக்கெல்லாம் இன்பத்தை அளிக்கும் பார்வதி குமரனே போற்றி போற்றி, தன் காலினால் பாம்பை அடக்கி கட்டியுள்ள மயிலை வாகனமாக கொண்டவனே போற்றி போற்றி, எதிரிகளான சுரர்களை கண்டித்து அழிக்கும் திருவிளையாடல் புரிந்தவனே போற்றி போற்றி, இசை ஒலி எழும்பும் சதங்கைகளை உடைய திருப்பாதங்களை கொண்டவனே போற்றி போற்றி, மிகவும் பராக்கிரமசாலியான போர் வீரனே போற்றி போற்றி, மலைகளுக்கெல்லாம் அரசனே திருவிளக்குகளின் மங்களகரமான ஒளியே போற்றி போற்றி, பரிசுத்தமான பரவெளியில் லீலைகள் புரிபவனே போற்றி போற்றி, தேவயானின் மனையாட்டியாக பக்கத்தில் கொண்டவனே போற்றி போற்றி, உனது திருவருள்களை கொடுத்து அருள்வாயாக. தானம் பல சிறப்பான பூஜைகள் செய்தல், நல்ல நூல்களை படித்தல், சற்குணம், ஒழுக்கம், நியாயம், கருணை, குருவின் திருப்பாதங்களை சேவித்தல் ஆகியவை மறவாமல் கடைபிடிக்கும் சோழ மண்டலத்தில் 7 உலகங்களில் உள்ளோரும் மெச்சுகின்ற காவேரி நதியால் செழித்து வளரும் சோழ மண்டலத்தில் மனதுக்கு மகிழ்ச்சி கொடுக்கும் ராஜ கம்பீர என்னும் நாட்டை ஆளுகின்ற அரசனே, வயலருக்கு தலைவனே, தன் மீது அன்பு திருவாரூரில் நட்பை நாடியவாறு அவருடன் முன் பொருநாள் ஆடலில் சிறந்து விருப்பம் தக்க குதிரை மீது ஏறி கைலை மலையை போய் ஆதி உலா என்னும் அழகிய கலிவெண்பாவை பாடலாக பாடிய சேரர் பெருமானும் சேரமான் பெருமான் நயனாருக்கு உரித்தான கொங்கு மண்டல வைகாவூர் என்ற சிறந்த நாட்டுப் பகுதியில் இங்கு ஆவினன்குடி, அதாவது பழனிமலையின் அடிவாரம் என்னும் தலத்தில் வாழ்வு கொண்டிருக்கும் தேவர்களின் பெருமாளே. இதோட விளக்கம். இந்த திருப்புகழை பாடி இன்று 3ஆம் நாள் பழனி ஆண்டவருக்கு மூன்றாம் நாள் பழனி ஆண்டவருக்கு சட்கோணத்தில் 3 விளக்கேற்றி இந்த திருப்புகழ் பாடும் பொழுது நம் வாழ்க்கையில் ஒழுக்கம், சற்குணம், நியாயம், செல்வ வளம் எல்லாமே கைகூடும். நாம் இந்த திருப்புகழ் பாடும் பொழுது நாம் எதை நினைக்கிறோமோ அதை முருகப்பெருமானிடம் சங்கல்பம் செய்து நாம் இந்த 3 தீபங்கள் ஏற்றி மனதில் வடபழனி ஆண்டவரை நினைக்கலாம், பழனி ஆண்டவரை நினைக்கலாம். நினைத்து இந்த திருப்புகழ் பாடும்போது அடுத்த வருடம் நாம் என்ன நினைத்தோமோ அது கண்டிப்பாக முருகர் நிறைவேற்பார். இதை நம்பிக்கையுடன் செய்யுங்கள். ஓம் சரவண பவன. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. நன்றி, வணக்கம்.